God is so great. God has made it within this itself. It is going. It's a ginger. It grows so.
தேங்காய் ஃபுல்லாக உரிக்கணும், அப்படிதானே?
It looks like all the all the things it is in a forest.
தேங்காய் உரிச்சு இதில் போட்டுருக்கேன், சரியா? சரியா?
அது ஃபாரஸ்டில் இருக்கணுக்கா இருக்குது.
தேங்காய் எல்லாம் எடுத்து இதில் போட்டு வச்சிரு.
जो फार வை जो जंगल में रहते ऐसा रहते. காடு வளர்கிற மிருகங்கள் கணக்காக இருக்குது. ஆனால் அது இஞ்சி it is growing. God is so great. It is within that. If you have a garden, you have to keep it like this. இந்த விள இந்த முளைச்சிருக்கிறது மேலே பார்த்து வைக்கணும். தோட்டம் இருந்தால் வைக்கலாம். காட்டில் உள்ள மிருகம் கணக்காக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று ஒவ்வொரு மிருகம் கணக்காக இருக்குது. மீன் துள்ளி குச்சா கணக்காக இருக்குது. அது இருக்குது. வெளியே வந்தால் செத்து போய் கிடக்கு கணக்காக இருக்குது. வந்து எல்லாம் இருக்குது. காட்டில் வந்து இப்போ மழையில் அடிச்சு போட்டு இருக்கலாம். அதை போல் இருக்குது. எல்லாம் மரங்கள்லாம் சாஞ்சாப்புல இருக்குது. சாஞ்சு செத்து கணக்காக இருக்குது. இந்த நிலமை தான் கேரளாவில் இருக்கும். பாவம் தான். இறக்கப்பட்டு ஹெல்ப் பண்ணு. கேட்டு ஹெல்ப் டு மதத் करने करना पाहिजे. ஆடு மாடு இதை செத்ததே தாங்க தாங்க முடியல. மனுஷன் செத்தா எப்படி இருக்கும்? கஷ்டம்தான். Most of their die their ஆத்மா கெட் பீஸ். ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். ஆத்மா சாந்தி வேணும். उसके लिए ப்ரேயர் करेंगे, प्रार्थना करेंगे. இதே ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியல், இதே ஒரு மாதிரி இருக்குது. நேச்சுரல் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். Artificial artificial peace இது will have a feeling. It is natural, we can trolley will get heart attack. இது வந்து ஆர்டிஃபிஷியலுக்கு இதை பார்க்கறக்கே கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஒரிஜினல் இருந்தால் ஹார்ட் அட்டாக் வந்து செத்துரும். ஏதோ வந்து ஒரிஜினல் இது டூப்ளிகேட்டாக பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். இருந்தால் செத்துரும். கொஞ்சம் டூப்ளிகேட்டு देखने के लिए ओरिजिनल तो हार्ट अटैक तो मर जाते. ஹார்ட் அட்டாக்னா இருதய ஹார்ட் நெஞ்சு வலி. दिल में दर्द. தில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல். வாழ்வே மாயம் இந்த வாழ்வே ஆறடி சுவருதான். கிளிக்குமா கிளியே சந்தன கிளியே ஆடி அடங்கும் கையட அரடி நிலமே சொந்தமட அடி அடங்கும். அல்ட்ரீனா மரம் ஜலபதின்னு சொல்லுவாங்க. இது அதரக்குனா ஜிஞ்சர்னா இஞ்சி. க்ரோத்னா வளருது. ஆகேப்படுத்த உற்பத்தி வச்சது விகாஸ் டைடுனா செத்து ஒன்று இருக்கும். மறுக்கையா மறுக்கையா. கிரேன்னா சிஆர்ஏ கிரேன்னா கொக்கு கொக்கு. So it is fall down, all die. Even tree also. மரமும் விழுந்தாலும் செத்துரும். The trees also fall down, so it will be die. It looks like it is a perception, not original one. இது வந்து மாய பிம்பம். இது வந்து ஒரிஜினல் கிடையாது. जो மாய பிம்பம் ये तो ओरिजिनल नहीं है, तो डुप्लीकेट है. Never you are making anything. All uh, that also coming more, so it is better here to put it in all in a dustbin. So like this in our life also, we have to keep it unnecessary things and we have to put it in a dustbin. வேண்டாதெல்லாம் குப்பையில் போட்டுறணும். வேணுங்கிறத எடுத்துகிட்டு இந்த டஸ்ட்டு மாதிரி to good thing we have to take and the dust we have to put it in the dustbin. நல்லதை எடுத்து டஸ்ட்டை வந்து உள்ளே போட்டுறணும் டஸ்ட்பினில். We have to take a good thing and we have to put a bad thing in the dustbin. अच्छा कल के जो खराब का जो डस्टबिन में डाल के to put a You have to put it in a dustbin. So this uh, going to keep the best out of waste. And also you have to put it in a dustbin. Um, otherwise it uh, makes a bad smell. So whatever the paper and everything you are having, so it is better you have to put it in a dustbin, so it is well and good. So to keep all the paper and everything you have to put it in a dustbin for having. இதெல்லாம் டஸ்ட்பினில் போடணும்.